Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. மிஸ்டர் பெனட்டிடமிருந்து கடிதம் வரும் என்ற பெரிய நம்பிக்கையில் எல்லோரும் இருந்தனர். ஆனால் வந்த தபால்களில் அவரிடமிருந்து ஒரு வரியும் இல்லை. சாதாரண சமயங்களில் அவர் உடனுக்குடன் கடிதம் எழுத மாட்டார் என அவரது குடும்பத்தினருக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் முயற்சித்து கடிதம் எழுதுவார் என எதிர்பார்த்தனர். நல்ல விஷயம் எழுத எதுவும் இருந்திருக்காது. அதனால தான் அவர் கடிதம் எழுதவில்லை என அவர்கள் தாங்களாகவே ஒரு தீர்மானத்திற்கு வந்தனர். ஆனால் அதை பற்றியாவது ஏதாவது தீர்மானமாக தெரிந்தால் நல்லது என விரும்பினர். மிஸ்டர் கார்டினர் புறப்படுவதற்கு முன் கடிதங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருந்தனர். அவர் புறப்பட்டு சென்றவுடன் இனி நடைபெறுவதை பற்றி தொடர்ந்து தகவல் வரும் என அவர்கள் நம்பினர். மிஸ்டர் பெனட்டை சந்தித்தவுடன் அவரை லாங்பர்னுக்கு திரும்பிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்வதாக அவர்களது மாமா அவர் கிளம்பும் முன் வாக்களித்தார். தன்னுடைய கணவர் சண்டையில் கொல்லப்பட மாட்டார் என்றாவது மிஸ்ஸஸ் பெனட் சமாதானம் அடையட்டும் என்று எண்ணினார். தன்னுடைய மருமகள்களுக்கு தான் அங்கு இருப்பது உதவியாக இருக்கும் என நினைத்ததால் மிஸ்ஸஸ் கார்டினர் தனது குழந்தைகளுடன் மேலும் சில நாட்களுக்கு அங்கு தங்க தீர்மானித்தாள். அவர்களுடன் சேர்ந்து மிஸ்ஸஸ் பெனட்டை அவள் கவனித்துக் கொண்டாள். அவர்கள் ஓய்வாக இருக்கும் சமயத்தில் ஆறுதலாகவும் இருந்தாள். அவர்களை சற்று உற்சாகமூட்டும் நோக்கத்தில் அவர்களுடைய சித்தியும் அடிக்கடி வந்து பார்த்தாள். ஆனால் ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் விக்காமின் ஊதாரித்தனத்தை பற்றியும் அவனுடைய முறைகேடுகளை பற்றியும் புதிது புதிதாக செய்திகளை அவள் கூறியதால் சற்று முன்பு வரை உற்சாகமாக இருந்தவர்களது கவலை மேலும் சற்று அதிகரித்தது. மூன்று மாதங்களுக்கு முன்பு வரை நல்லவனாக இருந்தவனை மேரிடனில் இருப்பவர்கள் எல்லோரும் கடுமையாக தாக்கி பேச ஆரம்பித்தனர். அங்குள்ள வியாபாரிகள் எல்லோரிடமும் அவன் கடன் வாங்கியிருக்கிறான் எனவும் அந்த குடும்பத்தில் உள்ள பெண்களை மயக்க முயற்சி செய்தான் எனவும் கூறினார்கள். உலகத்திலேயே மிகவும் மோசமான மனிதன் அவன்தான் என்றும் கூறினார்கள். அவன் நல்லவன் என்பதை தாங்கள் எப்பொழுதுமே நம்பவில்லை எனவும் உணர்ந்தனர். மற்றவர்கள் கூறியதை பாதி அளவு கூட எலிசபெத் நம்பவில்லை என்றாலும் தனது சகோதரியின் அழிவு உறுதி என்னும் அளவுக்கு நம்பினாள். ஜேன் மற்றவர்களுடைய கருத்தை அதிகம் நம்பவில்லை. இருப்பினும் லிடியாவை பற்றிய நம்பிக்கையை முற்றிலும் இழந்தாள். ஸ்காட்லாண்டிற்கு போயிருந்திருப்பார்கள் என அவள் முதலில் நம்பியிருந்தாள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் அங்கு சென்றிருந்தால் இந்நேரம் ஏதேனும் ஒரு தகவல் கிடைத்திருக்கும் என நினைத்தாள்.
ஞாயிறன்று மிஸ்டர் கார்டினர் லாங்பர்னிலிருந்து புறப்பட்டு சென்றார். செவ்வாயன்று அவரது மனைவிக்கு அவரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் அவர் தனது சகோதரனை தாமதமில்லாமல் சந்தித்து விட்டதாகவும் அவரை கிரேஸ் சர்ச் தெருவிலுள்ள இல்லத்திற்கு வரும்படி கேட்டுக்கொண்டதாகவும் எழுதியிருந்தார். எப்சம் மற்றும் கிளாம்ஹாமிற்கு உள்ள விசா விசாரித்ததில் திருப்திகரமாக எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதனால அவர்கள் லண்டனிற்கு முதலில் வந்து இறங்கியவுடன் தங்குவதற்கு வீடு கிடைப்பதற்கு முன் ஏதாவது உணவு விடுதியில் தங்கியிருக்கலாம் என்ற எண்ணத்தில் அங்குள்ள எல்லா முக்கிய விடுதிகளிலும் விசாரிக்க மிஸ்டர் பெனட் தீர்மானித்திருப்பதாகவும் எழுதியிருந்தார். இதில் மிஸ்டர் கார்டினருக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை என்றும் தனது சகோதரர் ஆர்வமாக இருந்ததால் இவ்வாறு தேடும் முயற்சியில் அவருக்கு உதவி செய்வதாக இருந்தார். தற்சமயம் லண்டனை விட்டு கிளம்பும் எண்ணம் மிஸ்டர் பெனட்டிற்கு இல்லை என்றும் அடுத்த கடிதம் விரைவில் எழுதுவதாகவும் கூறியிருந்தார். இதற்கு ஒரு பின் குறிப்பும் இருந்தது. விக்காமிற்கு யாரேனும் உறவினர்கள் அல்லது தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுக்கு இவன் லண்டனில் எந்த இடத்தில் இருக்கிறான் என தெரிய வாய்ப்பிருக்கிறதா என்று இராணுவத்தில் இருக்கும் அவனுடைய நெருங்கிய நண்பர்களை விசாரிக்கும்படி கர்னல் ஃபாஸ்டருக்கு கடிதம் எழுதியுள்ளேன். யாரேனும் ஒருவருக்கு ஏதேனும் தகவல் தெரிந்திருந்தால் அது ஒரு வேண்டிய பலனை தரும். இப்பொழுது எங்களுக்கு வழிகாட்ட எதுவும் இல்லை. இந்த விஷயத்தில் தன்னால் இயன்ற எல்லா உதவிகளையும் கர்னல் பாஸ்டர் செய்வார். ஆனால் யோசித்து பார்க்கும்போது மற்ற எவற்றையும் விட அவனுடைய உறவினர்களை பற்றிய விவரம் எலிசபெத்தால் சொல்ல முடியும். தன்னுடைய அதிகாரத்தின் மேல் எவ்வாறு இப்படி ஒரு மதிப்பு வந்தது என எலிசபெத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவளை பாராட்டியதற்கு ஈடாக அவளுடைய சக்திக்கு உட்பட்டு திருப்தியாக எந்த ஒரு தகவலையும் அவளால கொடுக்க முடியவில்லை. அவனுக்கு அவனது பெற்றோர்களை தவிர வேறு உறவினர்கள் யாருமே இருந்ததாக தெரியவில்லை. அவர்களும் காலமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. இராணுவத்தில் இருக்கும் அவனுடைய நண்பர்கள் யாரேனும் தகவல் தரலாம். அதில் அவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை என்றாலும் முயற்சி செய்யலாம் என நினைத்தாள். லாங்பர்னில் ஒவ்வொரு நாளும் கவலையுடன் கழிந்தது. அதுவும் தபாலை எதிர்பார்த்து இருப்பதுதான் மிகவும் கவலைக்குரிய நேரமாக இருந்தது. கடிதத்தை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாள் காலையும் பொறுமை இல்லாமல் காத்திருந்தனர். நல்ல செய்தியோ கெட்ட செய்தியோ அது கடிதம் மூலம்தான் தெரிவிக்கப்படும் என்பதால ஒவ்வொரு நாளும் ஏதாவது முக்கியமான செய்தி வராதா என காத்து கொண்டிருந்தனர். மிஸ்டர் கார்டினரிடமிருந்து கடிதம் வருவதற்கு முன் அவர்களது தகப்பனாருக்கு திரு காலின்ஸிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. தகப்பனாருக்கு வரும் கடிதங்களை பிரித்து படிக்க ஜேனிற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்ததால அவள் அதனை படிக்க ஆரம்பித்தாள். அவனுடைய கடிதங்கள் எவ்வளவு ஆவலை தூண்டும் என்பது எலிசபெத்திற்கு தெரியும் என்பதால் ஜேன் படிப்பதை அவள் ஆவலோடு எட்டி பார்த்து தானும் கூட படிக்கலானாள். அன்புள்ள ஐயா, எட்போஷியரில் நேற்று வந்த கடிதத்திலிருந்து தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் துன்பத்தை பற்றி கேள்விப்பட்டு நமக்குள்ள பந்தத்தின் காரணமாகவும் வாழ்க்கையில் நான் இருக்கும் நிலை காரணமாகவும் உங்களது துக்கத்தில் பங்கெடுத்து கொள்ள விழைகிறேன். காலத்துக்கும் மறக்க முடியாத இந்த கசப்பான சம்பவத்திற்கு நானும் எனது மனைவியும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெற்றோர்களின் மனம் மிகுந்த துன்பத்தில் இருக்கும் இந்த சமயத்தில் நான் அதனை அதிகப்படுத்துவது போலவோ சமாதானப்படுத்துவது போலவோ உங்களுக்கு விளக்கம் அளிப்பதில் எந்தவித குறையும் வைக்க மாட்டேன். இதைவிட உங்களது மகள் இறந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். தங்களுடைய தவறான வளர்ப்பு தான் அவளுடைய நெறிகெட்ட நடத்தைக்கு காரணம் என சார்லட் கூறுகிறாள். அதே சமயம் தங்களுக்கும் தங்களது மனைவிக்கும் சமாதானம் சொல்ல வேண்டும் என்றால் அவளுடைய விருப்பமே மோசமாக இருந்திருக்கிறது. இல்லை என்றால் இவ்வளவு மகத்தான ஒரு தவறு இந்த இளம் வயதில் செய்ய முடியாது. எப்படி இருப்பினும் உங்களை நினைத்தால் மிகவும் பாவமாக இருக்கிறது. தங்களுக்கு அனுதாபம் தெரிவிப்பதில் எனது மனைவியுடன் லேடி காதரினும் அவரது மகளும் சேர்ந்து கொள்கின்றனர். அவர்களுக்கும் இந்த சம்பவத்தை பற்றி நான் கூறியிருக்கிறேன். ஒரு பெண்ணின் தவறான நடத்தை மற்ற பெண்களையும் பாதிக்கும். யாருக்கும் இந்த குடும்பத்தில் சம்பந்தம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்று லேடி காதரின் கூறுகிறாள். சென்ற நவம்பர் மாதம் நடந்த சம்பவத்தை நினைத்து இப்பொழுது எனக்கு திருப்தியாக இருக்கிறது. வேறு விதமாக அமைந்திருந்தால் இந்த துயரத்திலும் அவமானத்திலும் நானும் பங்கேற்று கொண்டிருந்திருக்க வேண்டும். உங்களை சமாதானப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய நினைவிலிருந்து உங்களது மகளை அப்புறப்படுத்தி விடுங்கள். அவள் செய்த தவறின் பலனை அவளே அனுபவிக்கட்டும். இப்படிக்கு உங்களுடைய அன்பு காலின்ஸ் மற்றும் சார்லெட். கர்னல் பாஸ்டரிடமிருந்து கடிதம் வரும் வரை மிஸ்டர் கார்டினர் மறுபடியும் கடிதம் எழுதவில்லை. பிறகு அவருக்கு நல்ல விஷயமாக எழுத ஒன்றும் இல்லை. விக்காமிற்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை என்பது தெரியாமல் இருந்தது. நிறைய நண்பர்கள் இருந்தாலும் இராணுவத்தில் இருந்ததால யாருடனும் நெருக்கமான தொடர்பு வைத்து கொண்டதாக தெரியவில்லை. அதனால யார் செய்தி கொடுக்க முடியும் என்று தெரியவில்லை. லிடியாவின் உறவினர்கள் தங்களை கண்டுபிடித்து விடுவார்களோ என்ற பயம் மட்டுமில்லாமல் அவர்கள் ரகசியமாக இருப்பதற்கு மற்ற ஒரு காரணம் மிகப்பெரிய தொகையை சூதாட்டத்தில் இழந்து கடன் வைத்துவிட்டு போனதுதான்.
பிரைடனில் அவன் செலவழித்ததை கொடுப்பதற்கு ஆயிரம் பவுண்டுக்கு மேல் தேவைப்படும் என கர்னல் பாஸ்டர் நினைத்தார். அவன் அங்கு விட்டு சென்ற கடனை விட அவனுடைய மதிப்பையும் பெயரையும் இழந்ததுதான் அதிகம் இருந்திருக்கும். மிஸ்டர் கார்டினர் இவற்றையெல்லாம் லாங்பர்ன் குடும்ப குடும்பத்தினரிடமிருந்து மறைக்க முயற்சிக்கவில்லை. கலவரத்துடன் கேட்டுக்கொண்ட ஜேன், சூதாடி, இது முற்றிலும் எதிர்பாராதது, நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்றாள். மறுநாள் காலை சனிக்கிழமையன்று அவர்களது தந்தையை அவர்கள் எதிர்பார்க்கலாம் என மிஸ்டர் கார்டினர் தனது கடிதத்தில் எழுதியிருந்தார். தேடும் முயற்சிகளில் எந்த வெற்றியும் கிடைக்காததால மனம் உடைந்து போன அவர் அவர்களை தேடும் பொறுப்பினை தன்னுடைய மனைவியின் சகோதரனிடம் ஒப்படைத்துவிட்டு வீடு திரும்புவதாக இருந்தார். அவருடைய உயிரை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த மிஸ்ஸஸ் பென்னட்டிடம் இதை கூறியவுடன் அவளது குழந்தைகள் எதிர்பார்த்த அளவுக்கு தனது திருப்தியினை அவள் தெரி தெரிவிக்கவில்லை. என்ன, அவர் திரும்பி வருகிறாரா? பாவம் லிடியா இல்லாமல் என்று கேட்டாள். அவளை கண்டுபிடிக்கும் வரை லண்டன் விட்டு நிச்சயமாக கிளம்ப மாட்டார். அவர் வந்துவிட்டால் யார் விக்காமுடன் சண்டை போட்டு அவனை லிடியாவிற்கு திருமணம் செய்து கொள்ள வைப்பது? மிஸ்ஸஸ் கார்டினர் தனது குழந்தைகளுடன் தங்களுடைய இல்லத்தில் செல்ல விரும்பினாள். மிஸ்டர் பென்னட் லண்டனிலிருந்து திரும்பும் அதே சமயம் இவர்களும் கிளம்புவதாக தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி கார்டினர் குடும்பம் கிளம்பிய வண்டியில் முதற்கட்ட பயணமாக லண்டனுக்கு போய் சேர்ந்தவுடன் அதே வண்டியில் மிஸ்டர் பென்னட் லாங்பர்ன் திரும்பினார். எலிசபெத்தை பற்றியும் டெர்பிஷியரில் இருக்கும் அவளது நண்பனை பற்றியும் ஒருவித குழப்பத்தோடு மிஸ்ஸஸ் கார்டினர் கிளம்பிச் சென்றாள். அவனை பற்றி ஒரு வார்த்தை கூட அவளது மருமகள் வேண்டும் என்றே அவர்கள் முன் பேசவில்லை. தங்களை தொடர்ந்து அவனுடைய கடிதம் வரும் என்று ஒருவிதமான எதிர்பார்ப்பினை வளர்த்து கொண்டிருந்த அவர்களுக்கு அவ்வாறு நடக்கவில்லை. வெம்பர்லியிலிருந்து ஒரு கடிதமும் எலிசபெத்திற்கு வரவே இல்லை. எலிசபெத்தின் சோர்வுக்கு வேறு ஏதாவது ஒன்று காரணமாக இருக்கலாம் என யூகிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் தற்போதைய சந்தோஷமற்ற குடும்ப சூழ்நிலைதான் காரணம் என்பது தெளிவாக இருந்தது. ஆகையால அதிலிருந்து எதையும் நியாயமான முறையில் யூகிக்க முடியவில்லை. இப்பொழுது எலிசபெத்தின் உணர்வுகளை நன்கு அறிந்திருந்ததால டார்சியை பற்றி எதுவும் தெரிந்திருக்காவிடில் லிடியாவின் நடத்தையால் வந்த அவமானத்தை அவளால் இன்னும் சற்று எளிதாக தாங்கிக் கொண்டிருக்க முடிந்திருக்கும் என்பதும் புரிந்தது. மேலும் இப்பொழுதிருக்கும் மன வருத்தத்தில் பாதி அளவுதான் வருத்தம் இருந்திருக்கும் எனவும் நினைத்தாள். மிஸ்டர் பென்னட் வீடு திரும்பும்போது அவர் வழக்கம்போல் ஆழ்ந்த அமைதியுடன் காட்சியளித்தார்.
வழக்கம் போல மிகவும் குறைவாகவே பேசினார். எந்த விஷயத்திற்காக சென்றாரோ அதை பற்றி எதுவும் பேசவில்லை. அவருடைய பெண்களும் அவரிடம் பேசுவதற்கு தைரியத்தை வர கொஞ்சம் நேரம் ஆச்சு. மதியம் தேநீர் அருந்தும் சமயத்தில் அவர் எல்லோருடனும் சேர்ந்து அமர்ந்த பொழுது எலிசபெத் விஷயத்தை ஆரம்பித்தாள். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டும் என்ற வருத்தத்தை தெரிவித்தாள். அதற்கு அவர், அதை பற்றி எதுவும் பேசாதே. என்னை தவிர வேறு யாரு கஷ்டப்பட வேண்டும்? நான் செய்த தவறுக்கு நான் தான் வருத்தப்பட வேண்டும் என்றார். உங்களையே நீங்கள் நிந்தித்து கொள்ள வேண்டாம் என்று எலிசபெத் பதிலளித்தாள். இதுபோல் நான் என்னையே தண்டித்துக் கொள்வதற்காக நீ என் மேல் அனுதாபப்படலாம். இது மனித இயல்பு. சரி லிசி, நான் தான் இவற்றுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்று ஒரு தடவையாவது எனது வாழ்நாளில் நான் வருத்தப்பட வேண்டும். இந்த வருத்தம் என்னை முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொள்ளும் என்ற பயம் எனக்கில்லை. எல்லாம் சீக்கிரமாவே சரியாகிவிடும். அவர்கள் லண்டனில் இருப்பார்கள் என்று நினைக்கிறார் நினைக்கிறீர்களா? ஆமாம், வேற எங்க அவர்களால் இப்படி மறைந்திருக்க முடியும்? லிடியாவிற்கு லண்டனுக்கு போக வேண்டும் என்ற ஆசை எப்பொழுதும் இருந்தது என்று கிட்டி கூறினாள். அப்படியானால் அவள் அங்கு சந்தோஷமாக இருப்பாள். அவள் அங்கு சிறிது காலம் தங்கலாம் என்றாள் அவளது தகப்பனார். சிறிது நேர மௌனத்துக்கு பிறகு, போன மே மாதம் நீ எனக்கு அறிவுரை தந்தாய். நீ கூறியது சரி என்று இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. உன் பேச்சை கேட்காததற்கு இப்பொழுது உனக்கு என்மேல் எந்த கோபமும் வருத்தமும் இருக்காது என்று நம்புகிறேன். நடந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது உன்னுடைய அறிவின் திறன் தெரிகிறது என்றார். தனது தாயாருக்கு தேநீர் எடுத்து போக வந்த மிஸ் பெனட்டின் வருகையால் அவர்களது பேச்சு தடைப்பட்டது. இது ஒருவருக்கு நன்மையை தரும் ஒரு பயிற்சி. இது துரதிருஷ்டத்தை சிறப்பாக்குகிறது. மறுபடியும் நான் இதையே தான் செய்வேன். இரவு நேரத்திற்குரிய உடையை அணிந்து கொண்டு நூலகத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பேன். என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பேன். அல்லது கிட்டி ஓடு போகும் வரை ஓடி போகும் வரை அதை தள்ளி போடுவேன் என்று கூறினார். நான் ஓடி போக மாட்டேனப்பா. நான் பிரைடனுக்கு போனாலும் லிடியாவை விட மேலாக நடந்து கொள்ள மாட்டேன் என்றாள் கிட்டி. நீ பிரைடனுக்கு போவாயா? ஐம்பது பவுண்டிற்காக நான் உன்னை கிழக்கு பர்னுக்கு கூட அனுப்ப மாட்டேன். நான் உன்னை நம்பவே மாட்டேன். நான் இனி கவனமாக இருக்க கற்றுக்கொண்டு விட்டேன். நீயே தெரிந்து கொள்வாய் பார். இனி ஒரு இராணுவ அதிகாரி கூட என் வீட்டில் நுழைய முடியாது. ஏன், நமது ஊர் வழியா கூட செல்ல முடியாது. நடனத்திற்கு செல்வதற்கும் இனி உனக்கும் அனுமதி கிடையாது. உன் சகோதரிகளுடன் வேண்டுமானால் நீ செல்லலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடமாவது விவேகமாக நடந்து கொள்ளும் வரை நீ வெளியே செல்லக்கூடாது. இவை எல்லாவற்றையும் நிஜம் என்று நம்பி கிட்டி ஓரமா என்று அழ ஆரம்பித்து விட்டாள். சரி சரி, அழாத. பத்து வருடங்களுக்கு நீ நல்ல பெண்ணாக நடந்து கொண்டால் பிறகு என்ன செய்யலாம் என்று நான் பார்க்கிறேன் என்றார். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு முடிந்தது.